சீதாவோட விஷயத்தில் அண்ணாமலை சொன்ன வார்த்தை தவிச்சு போயிருக்கிற மீனா ஸோ என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பரபரப்பான ஒரு ப்ரோமோ Siragadikka Aasai சீரியல் வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியலில் சீதா அருணோட திருமண விஷயங்கள் தான் பரபரப்பாக போயிட்டுருக்குது. ஸோ இன்ன எபிசோடில் ரோஹிணி ஸ்ருதியோட அம்மா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வந்து விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. விஜயாவும் அந்த பணம் என்னை ஏமாத்துனதுக்கான ஃபைன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் முத்து சீதாவோட கல்யாணத்தை பற்றி நினைக்கிறாரு. அருணோட அம்மாவும் தன்னுடைய மகனோட திருமணம் குறித்து முத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. கடைசியில் மீனா சீதா அண்டு அருணோட ரெஜிஸ்டர் மேரேஜ் விஷயத்த முத்துக்கிட்ட மறைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சீதா கிட்ட புலம்புறாங்க. ஸோ நாளை எபிசோடோட ப்ரோமோவில் ஸ்ருதி மீனா கிட்ட பேசாமல் சீதா காதலிச்ச அருணுக்கும் சீதாவுக்கும் பதிவு திருமணம் செஞ்சு வச்சுடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட அண்ணாமலை அப்படி பண்ணக்கூடாது, அது தப்பு, மீனா ஒருபோதும் இப்படி ஒரு விஷயத்த பண்ண மாட்டா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையே சொல்ல, மீனா பார்த்தீங்கன்னா ஐயோ அந்த தப்பை தானே நாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சியில் வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தவிக்கிறாங்க. ஸோ இப்படியா ஒரு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.